ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி தூத்துக்குடியில ஒரு புதிய கார் ஃபேக்டரி வரப்போகுது. அதை வந்து திறந்து வைக்க போறாரு தமிழக முதல்வர். VinFast அப்படிங்கிறது கம்பெனியினுடைய பேரு. வியட்நாம்ல இருக்கக்கூடிய கம்பெனி. கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன்ஸை பத்தி நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. எதனாலலாம் அங்கே சைனாவுடைய தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும், அதனால அது ரிலேட்டடாக படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதோட இல்லாமல் சைனாவோட தொந்தரவுனால இந்தியா ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன்ஸுக்கு இந்தோனேஷியா, மலேசியா, ஈவன் பிலிப்பைன்ஸ், அது பசிபிக்ல இருந்தால் கூட உங்களுக்குலாம் எவ்வளோ எந்த விதத்துலலாம் உதவி செய்கிறாங்க இந்தியாவிலிருந்து பாதுகாப்பு சம்மந்தப்பட்டு. வியட்நாம்ல இருந்து கார் ஃபேக்டரியா அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி தோணுச்சு, தோணிக்கிட்டே இருந்துச்சு. சரி, இதை ஃபுல்லாக பார்ப்போம் என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த வீடியோ உள்ள தரவை பாருங்க. இதை நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னா பல தகவல்கள் இதை வச்சு நீங்க ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு சினிமாவே எடுக்கலாம். அவ்வளோ விஷயம் சேகரிச்சிருக்கேன். இதை ரெண்டு பகுதியா வச்சிருக்கேன். ஒண்ணு வந்து VinFast தமிழ்நாட்டுல எப்படி முதலீடு செய்யறாங்க என்ன, அது ஒரு பார்ட்டு. அந்த அப்புறம் அமெரிக்காவில் வின்ஃபாஸ்டினுடைய நிலைமை என்ன, அந்த கார் கம்பெனியினுடைய லட்சணம் எந்த லெவல்ல இருக்கு, அதனுடைய தகுதி திறமை, அதை வந்து அடுத்த இதுல சொல்றேன் நான். சரி, இப்ப நம்ம வியட்நாம். வியட்நாம் வந்து ஒன்றும் பெரிய இண்டஸ்ட்ரியலைஸ்டு நேஷன், தொழில்ல வந்து ஒரு முன்னேறிய நாடுன்னு சொல்ல முடியாது. அதே சவுத் கொரியாவை சொல்லலாம், ஜப்பான், சவுத் கொரியா அதெல்லாம் நீங்க சொல்ல முடியும். ஆனா வியட்நாம் வந்து பாரம்பரியமாகவே வந்து ஒரு விவசாயம் சார்ந்த நாடு தான். அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் சீனர்கள் தான் வியட்நாமை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அவங்க தான் ஆண்டாங்க அந்த இடத்த. இப்பவும் கூட வியட்நாம்ல சைனாவினுடைய ஆதிக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. ஆக மொத்தம் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி அடைந்த நாடு கிடையாது வியட்நாம். அங்க ஒன்றும் பெருசா இன்வென்ஷன், கண்டுபிடிப்புகளோ ஆராய்ச்சிகளோ நடக்கக்கூடியதா தகவல்கள் இல்லை, பெரும்பாலுமா இல்லை. சைனா ஆனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்னுடைய பொருட்களை உலக சந்தையில விற்கும் போது முன்னாடிலாம் மேட் இன் சைனான்னு போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன் மேட் இன் பிஆர்சின்னு வரும், அதாவது பீப்புள் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்னு வரும். அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இதுவும் பிரச்சனையா இருக்குன்னு உடனே மேட் இன் வியட்நாம்னு போட்டு வர ஆரம்பிச்சு. இந்த இடத்துல தமிழ்நாட்டுல வியட்நாமுடைய கார் கம்பெனி VinFast அப்படிங்கிறவங்க தூத்துக்குடியில சிப்காட் அவங்களுக்கு நிலத்தை ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் ஹெக்டேர்ஸ் நிலத்தை ஒதுக்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டாங்க. ஆரம்பத்தில் அவங்க கொடுத்த எஸ்டிமேட் வந்து என்னன்னா பதினாறாயிரம் கோடி ரூபாய் அவங்க முதலீடு செய்வதாக இருந்தது. ஆனா இப்ப கடைசியில இப்ப பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் எல்லாம் படிச்சோம்னா ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை ப்ரொடியூஸ் பண்ணாங்க, இவி அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டரியில ஓடக்கூடிய கார் செய்ய போறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கார் உற்பத்தி செய்வதற்கான ஏற்பாடுகளெல்லாம் ஆயிடுச்சு. அதனுடைய ஃபேக்டரியை தான், தொழிற்சாலையை தான் திறந்து வச்சு கார் விற்பனையும் தொடங்கி வைக்கிறதுக்கு தான் தமிழக முதல்வர் நாலாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு போறாரு. எல்லாமே சில முக்கியமான தகவல்களெல்லாம் பார்க்கும்போது இந்த vinfast company முன்னாடி சொன்ன மாதிரி வியட்நாம் ஒன்றும் பெரிய தொழில் வளர்ச்சியில அடைந்த நாடு கிடையாது. அதனால என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னா, கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி உள்ள போய் பல விதமான தரவுகளெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்தோம்னா கிட்டத்தட்ட இந்த vinfast வந்து ஒரு சைனா company அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. ஏகப்பட்ட முதலீடு இருக்கு சைனாவால இந்த vinfast கம்பெனில. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வின்ஃபாஸ்டுக்கு மிக மிக முக்கியமான முதலீடு செய்து அதற்கான பொருட்கள் எல்லாத்தையுமே மேனுஃபேக்சர் செஞ்சு உற்பத்தி செஞ்சு காரை அசம்பிள் பண்றதுக்கான மிக மிக முக்கியமான ஒரு சைனீஸ் company எந்த company அப்படின்னு பாத்தீங்கன்னா டைசோ ஜிங் சாவோலி மோல்டிங் company limited. இது ரொம்ப நீளமா இருக்கு இல்லையா, ஜிங் சாவோலி அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இதுதான் அந்த company. இது சைனால இருக்கு. இது சைனால எங்க இருக்குங்கிறத இடத்தையும் நான் சொல்றேன். ஷேஜியாங் அப்படிங்கிற இடத்துல சைனால இருக்கு. இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த vinfast கம்பெனியை வியட்நாம்ல ஆரம்பிச்சிருக்கு. இந்த வின்ஃபாஸ்டுக்குன்னு சில ஆஃபீஸு, ஷோரூமு, சில யூனிட்டு எல்லாமே ஷாங்காய் போன்ற நகரங்கள்ல சைனாலையும் இருக்கு. இந்த ஜிங் சாவோலி இருக்கு இல்லைங்களா, இவங்க என்னென்னலாம் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா A to Z it is a complete support system அப்படிங்கிற கம்ப்ளீட் சப்போர்ட் சிஸ்டம் நான் படிச்ச தர ரிப்போர்ட்ல இருக்கு. என்னென்ன interior lay out and design, அதுக்கப்புறம் இந்த டோர் பேனல் ப்ரொடக்ஷன் லைன், அதாவது கதவு, அது உள்ள இருக்கிற கண்ணாடி ஏத்துறது, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, டோர் பேனல், அது கம்ப்ளீட் சிஸ்டம். அந்த ப்ரொடக்ஷன் லைன் ஃபுல்லும் இந்த ஜிங் சாவோலி company தான் பண்ணுது. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல், முன்னாடி டேஷ்போர்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீட்டர் இருக்கும், ஓடோமீட்டர் இருக்கும், ஸ்பீடு மீட்டர், ஸ்பீடோ மீட்டர் இருக்கும், பெட்ரோல் இண்டிகேட்டர் இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல் ப்ரொடக்ஷன் லைன் அது ஃபுல்லும் மூணாவது ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சிஸ்டம் சொல்யூஷன், அப்படி இந்த என்டையர் கார் சிஸ்டம்ல அது வந்து சாஃப்ட்வேர் சிஸ்டமோ ஹார்ட்வேர் சிஸ்டமோ அதற்கான சொல்யூஷன்ஸ் எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. எக்யூப்மெண்ட் பேனலிங் அண்ட் பிளானிங், எந்தெந்த எக்யூப்மெண்ட் எந்தெந்த மாதிரி இருக்கணும், பல எக்யூப்மெண்ட் இருக்கும், என்ஜின்ல இருந்து எல்லாமே. அதுக்கப்புறம் ஈவன் சாதாரண ஒரு சின்ன கிளாக் கூட ஒரு எக்யூப், ஒரு மியூசிக் சிஸ்டம் கூட ஒரு எக்யூப்மெண்ட், ஏசி சிஸ்டம் ஒரு எக்யூப்மெண்ட். இதை எல்லாத்தையும் பிளான் பண்ணி எப்படி அமைக்கணும், அதனுடைய ப்ரொடக்ஷன் லைன். அதுக்கப்புறம் மெஷின் வெல்டிங், சில பார்ட்ஸ் எல்லாம் நீங்க வெல்டு பண்ணணும், ஜாயின் பண்றோம். அதுக்கப்புறமா டூலிங், அதெல்லாம் இந்த எந்தெந்த மாதிரி டூலிங்லாம் இருக்கு, டயர் ஃபிக்ஸ் பண்றது, வீல் ஃபிக்ஸ் பண்றது, எல்லாம் நிறைய டூலிங் இருக்கும். இது எல்லாம் நீங்க பாத்தீங்க எதுவுமே பாக்கி இல்லை அப்படின்னு தோணும். சேசிஸ் எல்லாமே இவங்க பண்றாங்க, கியர் சிஸ்டம் எல்லாமே இது. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜிங் சாவோலி இருக்குங்களா, இந்த company இன்ஜெக்ஷன் மோல்டிங் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் செஞ்சு இந்த பார்ட்ஸ் எல்லாமும் அவங்களே மேனுஃபேக்சர் செஞ்சு வின்ஃபாஸ்ட்டுக்கு சப்ளை பண்ணிடுறாங்க. வின்ஃபாஸ்ட்டுக்கு சப்ளை பண்ண உடனே அங்க ஒன்லி என்ன, உட்காந்து ஸ்க்ரூ டிரைவர் டெக்னாலஜி தான், அப்படியே உட்காந்து அசம்பிள் பண்ண வேண்டியது. ஆக மொத்தம் vinfast car கம்பெனியினுடைய பல பாகங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வச்சுக்கலாம், எல்லாமே சைனீஸ் கம்பெனியான இந்த ஜிங் சாவோலி கம்பெனி மூலமாகத்தான் ப்ரொடியூஸ் ஆகுது. இவங்க செய்யற கார் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள், பேட்டரியில ஓடக்கூடிய கார். அந்த பேட்டரியை யாரு செய்யறாங்கன்னு பார்த்தா அட்லீஸ்ட் அதுவாது வியட்நாம்ல செய்யறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அதை யாரு செய்யறாங்கன்னு பார்த்தா அது ஒரு சைனீஸ் கம்பெனி இருக்கு, கோஷன் ஹைடெக் அப்படின்னு ஒரு கம்பெனி. இவங்க எல்எஃப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டரி வகைகளை இந்த vinfast car கம்பெனிக்காக தயாரிக்கிறாங்க. இது எல்லாமே சைனால இருந்து வருது. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கோஷன் ஹைடெக் கம்பெனி சைனால இருந்து டிரான்ஸ்போர்ட் பண்றது காஸ்ட்லியா இருக்கும்னு சொல்லிட்டு வியட்நாம்லயே தன்னுடைய கம்பெனி ஆரம்பிச்சு அங்க மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சர் பண்ணி உற்பத்தி செஞ்சு vinfast கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. இதுதாங்க நடக்கிறது, நடந்துகிட்டு. இது வரைக்கும் இந்த vinfast கம்பெனியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன் டாலர் நஷ்டமாயிருக்கு வருஷா வருஷம். இப்ப கடந்த நிதி ஆண்டுல கூட கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் நஷ்டம் காமிச்சிருக்காங்க. ஒரு லட்சம் கார் அவங்களால உற்பத்தி செய்ய முடியல, விற்கவும் முடியல. இதுதான் அவங்களுடைய நிலைமை. இப்படி ஒரு பிரமாதமான கார் கம்பெனியை தான் நம்ம இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். என்னவோ நம்ம கிட்ட கார் கம்பெனியே இல்லாத மாதிரியும், கார் கம்பெனி உற்பத்தி செய்வதற்கான டெக்னாலஜியே நம்ம கிட்ட இல்லாத மாதிரி. மாருதி சுசுகி நம்பர் ஒன் சக்க போடு போடு, டாடா மோட்டார்ஸ் இருக்கு, மஹேந்திரா இருக்கு. சரி, இப்ப நம்ம இந்த vinfast கம்பெனிக்கு வந்தோம்னா, நான் பல பாகங்கள் வந்து ஜிங் சாவோலி கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணி உற்பத்தி செஞ்சு வின்ஃபாஸ்டுக்கு கொடுக்குறாங்க. இவங்க அசம்பிள் பண்ணாங்க. பேட்டரி மிக மிக முக்கியமானது. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பேட்டரி தான் அதனுடைய ஹார்ட் மாதிரி. அதுக்கு அந்த பேட்டரியை தூக்கி போட்டீங்கன்னா, சப்போஸிங் அது ஒரு நாலு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒன்னு சார் நாலு லட்சத்துக்கு எங்க சார் கார் கிடைக்குதுன்னு கேட்காதீங்க. ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குனீங்கன்னா அந்த பேட்டரி போயிடுச்சுன்னா அந்த டப்பா பாக்கி இருக்கு இல்லைங்களா, அது ஒரு லட்சம் ரூபாய்க்கு கூட யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அது ஸ்கிராப்பு தான், அது பேட்டரி தான் லைஃப். இந்த மாதிரி இருக்கும்போது பேட்டரி முதற்கொண்டு சைனால இருந்து வரக்கூடிய கம்பெனி மேனுஃபேக்சர் பண்றாங்க. அதை வந்து இப்ப சரி, தூத்துக்குடி எதுக்கு சார் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் நிலத்தின் விலை கம்மியா இருக்கு. அதுக்கப்புறம் அங்க லாஜிஸ்டிக்ஸ் கப்ப துறைமுகம் இருக்கு, போக்குவரத்து. அதுக்கப்புறம் வேலைக்கு எடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் மிக குறைந்த சம்பளத்திலேயே நாங்க வச்சுக்கலாம், எங்களுக்கு அதிகமா சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இந்தியாவிலேயே மிக மிக பெருமை வாய்ந்த ஒரு இண்டஸ்ட்ரி. டெக்ஸ்டைலுக்கு அப்புறம் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தான் மிக மிக பெருமை வாய்ந்தது. நல்ல முன்னெடுப்புகள் இருக்கு, நிறைய செய்யறாங்க. ஆனாலும் மற்ற இடம் மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூர்லயோ இல்லை வந்து இங்க இருங்காட்டுக்கோட்டையிலயோ எங்கேயோ கொண்டு போய் அமைக்கணும், சிப்காட் இதுல அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நில விலைகள்லாம் அதிகமா இருக்கும். அதனால சீப்பான இடத்துக்கு போயிருக்காங்க, சீப்பா ப்ரொடியூஸ் பண்ணணுன்றது போயிருக்காங்க. எனக்கு என்ன இது அப்படின்னா, ஒன்றரை லட்சம் காரு இந்த VinFast தூத்துக்குடி பிளான்ட்ல இருந்து உற்பத்தி செய்வாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அவங்க சொந்த நாட்டுல மற்ற எல்லா நாட்டுக்கும் ஏற்றுமதி வேற. இதுல இன்னொரு கூத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தோனேஷியால வந்து சைனாவுக்கு காம்படிஷன் மாதிரி VinFast அங்க அமைச்சிருக்காங்களாம். அவங்களால வருஷத்துக்கு ஒரு லட்சம் காரே விற்க முடியலங்க, உற்பத்தி செய்ய முடியல. பயங்கர லாஸ், ரெண்டு பில்லியன் ரெண்டரை பில்லியன் இது வரைக்கும் ஏகப்பட்ட லாஸ் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. சரி, இதை சைனாவோட COMPANY தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. எதுக்காக நம்மளோ சைனாவை நமக்கு எதிரியாக நம்ம பார்க்கிறோம்? அந்த நாட்டுல இருந்து நமக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு. மோரோவர் நமக்கு என்ன பண்றாங்கன்னா, சைனால இருந்து இந்த எலிமெண்ட்ஸ்னால செய்யக்கூடிய ஸ்பெஷல் மேக்னட்ஸ் எல்லாம் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. பலவிதமான சங்கடங்கள்லாம் இருக்கு. மோடி, பாரத பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. சைனீஸ் பொருட்களை வாங்க வேணாங்கிற மாதிரி இன்டைரக்டா சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சமயத்துல ஒரு சைனாவோட கம்பெனியோட போய் ஏன் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது கொஞ்சம் ஆச்சரியமாவும் இருக்கு, அதிர்ச்சியாகவும் தான் இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சைனீஸ் ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது பாருங்களேன். தூத்துக்குடியில ஃபேக்டரி தொழிற்சாலை கட்டுமானங்கள்லாம் நடந்ததுல ஒரு கான்ட்ராக்டர் கூட இந்தியால இருந்து கிடையாது, எல்லாமே அவங்க வியட்நாம்ல இருந்து கொண்டு வந்திருக்கிற கான்ட்ராக்ட். அது அப்படியே கார்டன் ஆஃப் அப்படின்னு, செக்யூரிட்டி சீக்ரெட், உள்ள யாரும் போக முடியாது, வர முடியாது. இந்தியர்களோ தமிழர் யாருமே அங்க போக முடியாது. அவங்களுடைய ஆளுங்க எல்லாம் வேலைக்கு மட்டும் எல்லாம் இந்த கீழ் லெவல்ல இருக்கிற வேலை இருக்குல்ல, அதை மட்டும் இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற வந்து எடுத்துப்பாங்க. எத்தனை பேர் வேலைக்கு வைக்க போறாங்க? இருந்த ஃபேக்டரி ஸ்டெர்லைட் காப்பர் ஸ்மெல்டர் ஃபேக்டரியை அடிச்சு ஒழிச்சிட்டாங்க. இப்ப புதுசா கட்டி ஏதோ வேலை வாய்ப்பு தரப்போறான்னு சொல்லிட்டு எத்தனை நாள் ஓடும், என்ன ஆகும், ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. சரி, இதுல முதலீடு எல்லாம் எப்படி வந்திருக்கு, என்ன சப்சிடி கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி வந்து ஏதாவது மானியம் கொடுத்துருக்காங்களா, இல்ல குறைஞ்ச ரேட்ல கொடுக்க போறாங்களா, வேலை வாய்ப்புக்காக நாங்க இதெல்லாம் செய்யறோம்னு சொல்ல போறாங்களா? பல கேள்விகளுக்கு இன்னும் விடையெல்லாம் வரவே இல்லை. ஆனா ஒரு விடை ஒண்ணு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த VinFast கம்பெனில சொல்றேன் பாருங்களேன், அது வந்து வியட்நாம்ல இருக்கிற COMPANY தான். அதுல வந்து பல பேர் வந்து வெளிநாட்டுல ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த டைரக்டர்ஸ்ல மூணு பேர் வந்து கேபிட்டல் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரி, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றது, ஓகே, அந்த மாதிரி ஏரியால தான் ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பா ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் வந்து chief executive officer of VinFast. அவருடைய பேர் சொல்ற பாருங்க, லே தி தூ துய் அப்படிங்கறதான். இது என்ன ப்ரொனன்சியேஷன் எனக்கு தெரியாது, நான் இந்த இங்கிலீஷ் அப்படியே வச்சு ஒரு லிங்குவிஸ்டிக் மேனர்ல நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணிருக்கேன். லே தி தூ துய் அப்படிங்கிறவர். இவரை வந்து சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இவர் எங்க ஒர்க் பண்ணிருக்காரு இதுக்கு முன்னாடின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவில லெமன் பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் கம்பெனில ஒர்க் பண்ணிருக்காரு. அது டாப் நான்கு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் கம்பெனில இருந்துச்சு. அது இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியா இருந்தது. லெமன் பிரதர்ஸை பத்தி சொன்னா உங்களுக்கு எல்லாமே பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும் ஆட்டோமேட்டிக்கா. அதை தொடர்பு படுத்தின ஒரு மந்திரி கூட இருந்தார், அமைச்சர் கூட இருந்தாரு தமிழ்நாடு. ஸோ உங்களுக்கு இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி சொல்லிடுறேன், read in between the lines. எங்க இருந்து யாருனுடைய முதலீடு வருகிறது? லெமன் பிரதர்ஸ் அழிந்து போய்விட்டது, நஷ்டமாயி கம்பெனி க்ளோஸ் ஆயிடுச்சு. ஒரு தோல்வியுற்ற ஒரு கம்பெனியில இருக்கிற பிரசிடென்டா இருந்தவர் அவர். அங்க வந்து அவர் பிரசிடென்டா இருந்தவர் லெமன் பிரதர்ஸ்ல அவர். சரி சார், நிஜமாவே இது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, அவரே தன்னுடைய ரெசியூமின்னு சொல்றான் இல்லையா, சிவின்னு சொல்றான் இல்லையா, அதுல அவரே போட்டிருக்காரு, நான் இந்த லெமன் பிரதர்ஸ்ல பிரசிடென்டா ஒர்க் பண்ணேன், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சு, அதை விட்டுட்டு நான் வெளியில வந்தேன், அப்புறம் அங்கங்க வேலை பார்த்தேன், இப்ப இதுல வந்து CEO ஜாயின் பண்ணிருக்கேன் இந்த vinfast vietnam கம்பெனில அப்படின்னு சொல்றாரு. சரி, இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் முக்கியமான என்ன சொல்றாங்கன்னா, இந்த vinfast கம்பெனியை யாரு யா ஆரம்பிச்சிருக்காங்க, அவருடைய பேர் வந்து ஃபார்ம் not உயாங் அப்படிங்கிறவர். இவர் வந்து ரிச்சஸ்ட் மேனா வியட்நாம்ல. ஆனா இவருக்கு பெருசா கார் உற்பத்தி செய்வதிலெல்லாம் ஒன்றும் பெரிய முன் அனுபவம்லாம் ஒன்றும் கிடையாது. பல தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்கு. இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, கம்பெனி எல்லாம் ஆரம்பிச்சுட்டு அமெரிக்கால வழக்கம் போல பங்கு வெளியீடு செஞ்சிருக்காரு. நாஸ்டாக்ல அந்த பங்கு வெளியிட்டு இருக்காங்க. நாலு பில்லியன் டாலர் ஒர்த்து பங்கு வெளியீடு செஞ்சிருக்காங்க. எதையோ பண்ணி எதையோ செஞ்சு அங்க பங்கு வெளியீடு. ஏன் இது எந்த கம்பெனி யார் யார் உங்களுக்கு செய்யறாங்கன்னா, அதுக்கு ஆதாரமா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஜிங் சாவோலி கம்பெனி இருக்கு பாருங்க, அதைத்தான் ஆதாரமா காமிச்சிருக்காராம் அந்த அமெரிக்கால நாஸ்டாக்ல பங்கு வெளியிடுறது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜிங் சாவோலி வந்து பல உலகளாவிய பெரிய பெரிய கார் நிறுவனங்களுக்கு பல பார்ட்ஸ் இன்ஜெக்ஷன் மோல்டிங், நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அவங்கக்கிட்ட, இருபத்தஞ்சு முப்பது ஐட்டம்ஸ் லிஸ்ட் இருக்கு. அதை எல்லாத்தையுமே சேர்த்தா கார் உருவாயிடும். பிஎம்டபிள்யூ, ஆடி, அதுக்கப்புறம் மெர்சிடிஸ் பென்ஸ், இந்த மாதிரி போர்ஷ், பல கார் கம்பெனிகளுக்கு இந்த ஜிங் சாவோலி கம்பெனி தான் ஸ்பேர் பார்ட்ஸ் சப்ளை பண்ணும். ஸ்பேர் பார்ட்ஸ்னா என்ன, ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் சப்ளையர்னு வாங்க, அது மேனுஃபேக்சரர் ஓஇஎம், அதை கொடுத்து அவங்க அசம்பிளி பண்ணி விற்கிறாங்க. அதனுடைய பேக்ரவுண்ட்ல தான் இவரு பங்கு வெளியீட்டே செஞ்சிருக்காங்க. அப்ப vinfast கம்பெனிக்குன்னு என்ன பெருமை இருக்கு, என்ன பேக்ரவுண்ட் இருக்குன்னு பார்த்தா பெரிய கேள்விக்குறிதான் நிக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. எப்படி இவங்க பணம் சம்பாதிச்சாங்க, எங்க கொண்டு வந்தாங்க, என்ன மாதிரி செஞ்சாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது எதுலயுமே. ஆனா தமிழ்நாட்டுல இப்ப கம்பெனியை ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்க கொண்டு பதினாறாயிரம் கோடின்னு சொன்னாங்க, ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி தான் இது வரைக்கும் ஆயிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட். மிச்சம் பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் கடவுளுக்கு தான் வெளிச்சம். எங்க கொண்டு வர போறாங்க, என்ன செய்ய போறாங்க, இது ஏதாவது என்ன சைனா உள்ள வருது, இந்த மாதிரி மற்ற இந்தியர்களை வேற உள்ள விடமாட்டேங்கிறாங்க. வியட்நாம் ஆளுங்க தான் சொல்லிட்டு சைனீஸ் ஆளுங்க வந்திருக்காங்களா? இல்ல இங்க என்ன நடக்க போகுது? எந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க? இந்த கம்பெனி எத்தனை நாளைக்கு ஓடும்? இந்தியாவில ஏற்கனவே இருக்கக்கூடிய கார் கம்பெனிகளோட இதனால கம்பீட் பண்ண முடியுமா? நிலைச்சு நிக்குமா? ஒண்ணுமே புரியல. ஆனா கார் கம்பெனி இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டு, அதாவது நாலாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு கார் கம்பெனி தொடங்கி வைக்கப்பட்டு உள்ளது. அது மட்டும் நிச்சயம். அவசர அவசரமா எதுக்கு இந்த கார் கம்பெனியை வரவழைச்சாங்க, செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற பல தகவல்கள் இன்னும் சரியானபடி முறையானபடி தெரியல. ஆனா ஒண்ணு, தூத்துக்குடியில பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும், தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் கார் உற்பத்தியினால இந்த vinfast car உற்பத்தி ரெண்டு மாடல் கொண்டு வரப்போறேன்னு சொல்லியிருக்காங்க, V F six V F seven அப்படின்னு. ஆனா அமெரிக்கால V F eight V F nine அப்படிங்கிற ரெண்டு மாடலை உற்பத்தி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்க பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இங்க வந்து பொருளாதாரம் வளர்ச்சி அடையணும்னு வேண்டிக்கலாம். அது ஒரு நம்முடைய சின்சியர் விஷ், என்னுடைய சின்சியர் விஷ் என்னன்னு சொல்லிடுறேன். வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நேர்மையா நியாயமா அந்த கார் உற்பத்தி செய்யணும், இந்த நல்ல காரா இருக்கணும், அது குவாலிட்டி படி, அது குவாலிட்டி படி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத அடுத்த வீடியோல தான் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறேன். அதையும் பார்த்துக்கலாம். இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுதல். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையணும். ஒரு ட்ரில்லியன் டாலர் எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய பொருள் பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை நோக்கி பயணிப்போம். அதற்காக வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை பதிவிடவும் கேட்டுக்கொண்டு.